டேய், என்னடா ஆச்சு, ஏன் அழுற?
அப்பா, சின்ன வயசுல ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்ட்டு கிளாஸுக்கு வெளியே உட்கார வச்சிட்டாங்கப்பா.
சொல்றா.
அது கூட பரவாயில்ல, காலேஜுக்கு போனேன், அங்கே போயும் அதே மாதிரி லேட் ஆச்சுன்னு லேட் ஃபைன் கட்ட சொல்லி வெளியே நிற்க வச்சிட்டாங்கப்பா. அதெல்லாம் தாண்டி வேலைக்கு போனலப்பா, வேலைக்கு போன இடத்துலயும் லேட் ஆயிடுச்சுன்னு வேலையை விட்டு எடுத்துட்டாங்கப்பா. ஏன் மேல என்ன தப்பு இருக்கு, ஒரு அரை ஹவர் லேட்டாக வந்தாச்சு, வேலையை விட்டு போக சொல்றாங்கப்பா. ஏன்பா டைமே செட் ஆக மாட்டுது, எனக்கு நைட்டும் தூக்கம் வர மாட்டுதுப்பா. டைம் ஆச்சுன்னு டென்ஷனா இருக்கேப்பா, காலையில என்னால் ஏஞ்சிக்க முடியலப்பா. சொல்லுப்பா, ஏன்னு சொல்லுப்பா.
ஹேய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஆஃபீஸில் ப்ராஜெக்ட் விஷயமா பீகார் ட்ரெயின் ஏறும்போது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ட்ரெயினை விட்டேன். உனக்கு டைம் கீப்பர் பண்ண தெரியலன்னு சொல்லிட்டாரு. உனக்கு கொடுத்த ஒரு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டும் வேஸ்ட் ஆயிடுச்சுன்ட்டாரு. அதை வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்து முடிச்சிட்டாரு. அந்த அஞ்சு நிமிஷத்தினால என்னை விட்டு எல்லாமே போயிடுச்சு. நேரம் நம்மளை தேடி வராது, நாம தான் நேரத்தை தேடி ஓடணும். எல்லார் வாழ்க்கையிலும் time is very very important.
ம், கரெக்ட்.